அனைவருக்கும் வணக்கம். தர்மஸ்தலா கோவில் சுற்று வட்டாரத்துல கடந்த 3 நாளா அந்த பீமா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய துப்புரவு பணியாளர் காட்டிய இடங்கள் எல்லாம் தோண்டிட்டு இருந்தாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த பாடி கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்த சமயத்துல இன்றைக்கு தோண்டிய 4 அடி ஆழத்திலேயே வந்து ஒரு பாடி வந்து கிடைச்சிருக்கு. அந்த உடலை இப்ப ஃபாரன்சிக் அனாலிசிஸ்க்கு அனுப்பியிருக்காங்க. அந்த பாடி கிடைச்சது மட்டும் இல்ல, அது கூடவே 2 ATM card, ஒரு பேன் கார்டு கிடைச்சிருக்கு. அதுல இருந்த பெயர் லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு பெண்ணினுடைய பெயர். இந்த பாடி கிடைச்சது பல புதிர் கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் ஆரம்பிச்சிருக்கு. இந்த SIT விசாரணை மற்றும் அந்த தோண்டப்பட்ட இடங்கள் குறித்து ஒரு விரிவா இதுல பேசுவோம். தர்மஸ்தலா கோவில் விவகாரம் வந்து நாட்டையே உலுக்கி இருந்துச்சுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அன்நேச்சுரல் டெத் வந்து தர்மஸ்தலா பகுதியை சுத்தி நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் பேசுபொரு பொருளா இருந்துச்சு. இதெல்லாம் பல வருஷங்களா வந்து பேசிட்டு வந்துட்டு இருந்தாலும் கடந்த ஜூலை 3ஆம் தேதி அதே தர்மஸ்தலா பகுதியில் 1995 இருந்து 2014 வரைக்கும் பணிபுரிந்த ஒரு நபர் காவல் நிலையத்துல வந்து ஒரு புகார் கொடுக்குறாரு. என் கையால நானே பல நூறு பெண்கள் குழந்தைகளை புதைச்சிருக்கேன், புதைச்ச இடங்களை என்னால் காட்ட முடியும், நீங்க அதை தோண்டி எடுத்து அவர்களுக்கு இறுதி சடங்கு செய்யணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அடுத்த நாளே வந்து FIR பதிவு பண்ணப்படுது. அப்படியே ஜூலை 11ஆம் தேதி நீதிபதி முன்னாடி சில எறும்பு கூடுகளெல்லாம் காட்டி, இந்த பாருங்க என்கிட்ட ஆதாரம் இருக்கு, நீங்க பிணங்களை எனக்கு தோண்டி எடுக்கிறதுக்கு உரிமை கொடுங்கன்னு கேட்கிறாரு. உடனே நாடு முழுக்க வைக்கப்பட்ட கோரிக்கை அப்படிங்கிறது அவர் சொன்ன மாதிரி சொன்ன இடங்கள்ல தோண்டுங்க, பிணங்களை கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா இந்த முழு கூட்டத்தை தண்டிங்க, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கிற இத்தனை ஆண்டுகள் விலகாத மர்மத்தை வந்து வெளியே கொண்டு வாங்கன்றதான் மக்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை. இப்ப அதை ஏற்றதுக்கு பின்னாடி ஜூலை 19, 20ஆம் தேதிகளில் SIT வந்து ஃபார்ம் பண்ணப்படுது. சிறப்பு தனிப்படை குழு வந்து இந்த வழக்கை விசாரிப்பதற்கு அந்த இடத்துல எக்ஸிபியூஷன் தோண்டி எடுப்பதற்கான வேலைகள் எல்லாம் செய்யறதுக்கு ஒரு சிறப்பு குழு வந்து அமைக்கிறாங்க. இந்த குழுவினுடைய வேலை அப்படிங்கிறது தொடங்குறதுல சில தாமதங்கள் இருந்துச்சு. அவர் கம்ப்ளைண்ட் சொல்லி கிட்டத்தட்ட 2 வாரம் 3 வாரம் ஆக போகுது, நீங்க இப்போ வரைக்கும் தோண்டாம இருக்கீங்களே, இது அந்த பிணங்களை வந்து மாற்றி வைக்கிறதுக்கோ இல்லை அந்த உடல்களை வந்து அந்த இடத்துல அப்புறப்படுத்துறதுக்கோ தவறு செய்தவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிராதா அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வந்துச்சு. ஆனா அதையெல்லாம் தாண்டி கடந்த 28ஆம் தேதி இந்த பீமாவை கூட்டிட்டு போயிட்டு எங்கெல்லாம் பாடி இருக்குன்னு சொல்லிட்டு முதல்ல மார்க்கிங் வந்து பண்ணாங்க. கிட்டத்தட்ட அவர் 15 இடங்களுக்கும் மேல சொன்னாரு. ஆனா இவர்கள் மார்க் பண்ணது ஒரு 13 இடங்கள். மிச்ச இடங்கள் வந்து இதை முடிச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லி விட்டாங்க. அதுல 29ஆம் தேதி தான் SIT குழு வந்து போயிட்டு அதை தோண்டி எடுக்கிறதுக்கான ப்ராசஸ்ல ஈடுபடுறாங்க. அதுல முதல் நாளே வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இடத்த மட்டும்தான் அவர்கள் தோன்றாங்க. அப்படி தோன்றதுக்கான காரணம் என்னன்னா அது ரொம்ப பெரிய இடம்னு சொல்றாங்க. இன்னொன்னு, கடந்த 4-5 நாட்களாவே ஹெவியான மழை தர்மஸ்தலா பகுதியை சுற்றி கிட்டத்தட்ட அவர்கள் தோண்டவே முடியல. முதல்ல வந்து மனிதர்கள் வச்சுதான் அதை வந்து தோண்டியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி JCB எந்திரம் வந்து வரவழைக்கப்பட்டிருக்கு. காரணம் வந்து 6 அடிகள் தான் வந்து மனிதர்களால் தோண்ட முடியும். JCB வந்துச்சு அப்படின்னா 12 அடி வரைக்கும் கீழே போக முடியும்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இன்னொரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா சுற்றி வந்து நேத்ரவதி நதியினுடைய பகுதிகள் அதிகப்படியா தண்ணீர் வந்து மண்ணையும் இருக்கும். அப்ப அந்த பாடிஸ் வந்து டிஸ்இன்டகிரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகம். அது புதைக்கப்பட்ட ஆழத்தை விட இன்னும் பல அடிகள் வந்து கீழே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகங்கிறதுனால ஜேசிபி கட்டாயம் தேவைப்படும் சொல்லி கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் அது காட்டு பகுதி அப்படிங்கிறதுனால ஜேசிபி ரொம்ப எளிமையா உள்ள போயிட்டு தோண்டிடலாம் முடியாது. எப்படியோ வந்து ப்ராசஸ் ஆரம்பிச்சாங்க. முதல் நாள் ஒரு இடத்த மட்டும்தான் தோண்டினாங்க, 12 இடங்கள் தோண்டப்படாமல் இருந்துச்சு. அடுத்த நாள் பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட நேற்றைக்கும் அடுத்த நாள் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3 இடங்கள் தோண்டினாங்க. ஆனா எந்த பாடியும் கிடைக்கல, ரிமைன்ஸும் கிடைக்கல, உடலும் கிடைக்கல, உடல் எச்சங்களும் கிடைக்கல. அப்பவே வந்து எல்லாருக்கும் சந்தேகம் வந்துருச்சு, ஒருவேளை இந்த பீமாங்கிற நபர் பொய் சொல்றாரோ, இந்த துப்புரவு பணியாளர் வந்து எல்லாரையும் கவனத்தை ஈர்க்கணுன்றதுக்காக பொய் சொல்றாரோ அப்படிங்கிற மாதிரி சில பார்வைகள் வந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே இந்த பிரச்சனைக்கு ஒரு மத ரீதியிலான சாயம் பூசக்கூடிய வேலை ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சு. ஏன் இவங்க வந்து இந்துக்கள் கோயிலை டார்கெட் பண்றாங்க, இந்துக்களுடைய வழிபாட்டு தலங்களை ஏன் டார்கெட் பண்றாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட இந்த சூழலில் இப்ப இது மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது கிட்டத்தட்ட இவர் பொய் சொல்றாரோங்கிற பார்வை வந்துச்சு. ஆனா அதையெல்லாம் உடைக்கிற மாதிரி மூன்றாவது நாளான இன்றைக்கு ஒரு உடல் வந்து கிடைச்சிருக்கு. உடல் வந்து எச்சங்கள் தான் கிடைச்சிருக்கு, கிட்டத்தட்ட முழு உடலா கிடைக்கல. அதற்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இது முழு உடலாக தான் புதைக்கப்பட்டிருக்கும், தண்ணீர் வந்து அதிகப்படியா இருக்கக்கூடிய பகுதி, இந்த மண்ணினுடைய தன்மை அது மாதிரிங்கிறதுனால ரொம்ப சீக்கிரமா உடல் வந்து மக்கிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல இந்த மிச்சங்கள் தான் கிடைச்சிருக்கு. நிச்சயமா இப்ப இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில ஃபாரன்சிக் அனாலிசிஸ்ல இந்த உடலை கைப்பற்றியதால் இது யாரு, இவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத அவர்கள் ரொம்ப சுலபமா கண்டுபிடிச்சிட முடியும். அதனுடைய ரிப்போர்ட் வந்து இப்போ உலகமே வந்து உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்றது சொல்லலாம். முதல்ல இந்த பிரச்சனையில கிடைக்கப்பட்ட இந்த உடல் அப்படிங்கிறது என்னென்ன கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் இவர் சொன்னது பொய்யே பொய்ன்னு சொல்லிட்டு இருந்தது பச்சை பொய்யாயிருச்சு. அது எல்லாமே உண்மை. இவரால ஒரு குறிப்பிட்ட இடத்தை சுட்டி காட்டி இந்த இடத்துல ஒரு உடல் புதைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறத காட்ட முடியுதுன்னா, இவர் இத்தனை நாளா சொல்லி வந்த பெண்களுடைய உடல்கள் நான் புதைச்சிருக்கேன், குழந்தைகளோட உடல்கள் வந்து உள்ளாடை இல்லாம நான் புதைச்சிருக்கேன்னு சொன்னது அத்தனையும் உண்மையா இருக்கு. இல்லைன்னா எதர்ச்சியா நம்ம ஒரு இடத்த காட்டி இந்த இடத்த தோண்டுங்க, உள்ள பிணம் இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. அப்படி அவங்க தோண்டி பார்த்து உள்ள ஒண்ணு இல்லைன்னா அது பேக் ஃபயர் ஆகும். கான்சிக்வன்சஸ் தெரிஞ்சுதான் அதை சொல்றேன்னா ஆரம்பத்தில் சொல்லியிருக்காரு கோர்ட்லேயே. அப்படி இருக்கும் பொழுது சொல்லி வச்ச மாதிரி அவர் சொன்ன இடத்துல பிணங்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இது தாண்டி அது வந்து இவர் புதைச்ச பிணங்களா இருக்காது. கிட்டத்தட்ட 13 இடங்கள்ல பார்க்கும்போது ஏதாச்சும் ஒன்று இருந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு நம்ம நினைச்சாலும் அதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கிடைக்கப்பட்ட பிணம் அப்படிங்கிறது ஏடிஎம் கார்டு, பேன் கார்டோட புதைக்கப்பட்டிருக்கு. இது எப்படி நடக்கும்? ஒரு அன்நேச்சுரல் டெத் இல்லாம இயற்கையாகவே ஒருத்தவங்க புதைக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட பேன் கார்டு ஏடிஎம் கார்டு சேர்த்து புதைப்பாங்களான்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுவும் அந்த ஏடிஎம் கார்டில் இருந்த பேர் லட்சுமி. அப்ப இது ஒரு பெண்ணினுடைய உடலாகத்தான் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்றாங்க. அஃபீஷியலா ரிப்போர்ட் வந்து வரவிருக்குன்றதுனால அதை அவர்கள் உறுதிப்படுத்தல. நமக்கான பார்க்கும்போதே தெரியுது, லட்சுமிங்கிற பேர்ல ஏடிஎம் கார்டை வச்சுட்டு ஆண்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதுவும் இவர் சொல்ற இடத்துல நான் தான் ஒரு பெண்ணை புதைச்சேன்னு சொல்றாரு. அந்த இடத்துல ஒரு பெண்ணினுடைய ஏடிஎம் கார்டு உடல் கிடைக்குது அப்படின்னா அது பெண்ணா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஸோ கிட்டத்தட்ட இத்தனை நாள் வந்து மறைஞ்சிருந்த மர்மம் விலகியதுன்னு நம்ம சொல்லலாம். இனிமேல் இந்த விசாரணையை தீவிரப்படுத்துறதுக்கு அரசாங்கமும் துணிஞ்சு இறங்குவாங்க. ஏன்னா ஒரு வழிபாட்டு தலம் ஒரு மக்களுடைய நம்பிக்கையை வந்து பாதிக்கிற வகையில இவர்களால் எதுவும் பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுனால இதற்கப்புறம் இவர்கள் வந்து ரொம்ப தீவிரமா அந்த பகுதியை வந்து கண்காணிக்கிறதா இருக்கட்டும், இல்ல மீதம் இருக்கக்கூடிய அந்த இப்ப 6 இடங்கள் தான் தோண்டியிருக்காங்க, இது வந்து 6வது இடம். அதுல 4 அடி தோண்டும் போதே இந்த மாதிரி ஒரு உடல் கிடைச்சிருக்கு அப்படின்னா இன்னும் வந்து இருக்கக்கூடிய 7 இடங்களையும் இவர்கள் நினைச்சாங்கன்னா ரொம்ப வேகமா தோண்டி எடுக்க முடியும். அப்படி வந்து தோண்டும் பொழுது உடல்கள் வந்து கிடைச்சது அப்படின்னா அதை எல்லாமே சேர்த்து அந்த தர்மஸ்தலா பகுதி மொத்தத்தையுமே இவர்கள் வந்து ஆய்வு பண்ண போறதா சொல்றாங்க. இந்த மார்க் பண்ண 13 இடங்கள்ன்றது ஒரு முதல் கட்ட ஆய்வு மாதிரி தான். இன்னுமே தோண்டி எடுக்கப்பட வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கு. அது எல்லாமே நாங்கள் படிப்படியாக செய்வோம் தான் எஸ்ஐடி தரப்பு சொல்றாங்க. அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தனிப்படையும் சொல்றாங்க. அப்போ நிச்சயமா இந்த புள்ளிகளை நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த கோவில் நிர்வாகத்திற்கும் இதற்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிற ஆய்வுகள்லாம் இதுக்கப்புறம் தான் அவர் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா இந்த தர்மஸ்தலா வழக்கை பத்தி பேச ஆரம்பிச்ச உடனேவே இதை பத்தி யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட் ஆர்டர் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணியது veerendhra heggade, அந்த கோவிலோட தர்மாதிகாரி. ஸோ அவர் தான் வந்து இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. அப்போ இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுனால அவருக்கு என்ன சிக்கல் வந்துற போகுது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, இப்போ இந்த உடல் கிடைச்சதெல்லாம் நம்ம வந்து பொருத்தி பார்க்கும்போது நமக்கு பல கேள்விகளும் அந்த கேள்விகளுக்கான பதில்கள் விரைவில் கிடைக்கும்னு நம்ம நம்பலாம். இது வரைக்கும் அந்த துப்புரவு பணியாளரோட உயிர் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம நம்ப முடியுது. காரணம் என்னன்னா அவருடைய முகம் தெரியல. அவர் முகம் தெரியாம இருக்கிறதுங்கிறதே பெரிய ஆபத்துங்கிறதான் நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிற கருத்து. ஏன்னா முகத்தை காட்டினார்னா கூட இன்னார் வந்து உயிரோட இருக்காரு இல்லைன்னு நமக்கு தெரியும். இப்போ வரைக்கும் அவர் யாருன்னே தெரியாது. பெரிய பெரிய அதிகார மையங்களுக்கு எதிராக அவர் பல கருத்துக்களை சொல்லியிருக்காரு. மிகப்பெரிய கார்களில் வந்து பிணங்களை வந்து எனக்கு கொடுத்துட்டு போங்க, நான் புதைப்பேன், நான் யாருன்னு கூட கேட்க முடியாது, என்னோட உயிருக்கே ஆபத்து, என்னையே மிரட்டினாங்கன்னு சொல்றாரு. அப்போ நிச்சயமா அங்க வந்து ஒரு பெரும் புள்ளி இருக்காரு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அவ்வளோ பெரிய இடத்துக்கு எதிராக அவர் பேசும்பொழுது இவருடைய முகம் இன்றளவும் மூடியதான் இருக்கு. அவர் எப்படி இருப்பாருன்னு கூட நமக்கு தெரியாது. ஸோ இப்போ அவருடைய அடையாளம் வந்து வெளியே தெரியாமல் இருக்கிற வரைக்கும் பொதுமக்கள் கிட்ட இருந்து அவருக்கு ஒரு பாதுகாப்புன்றது கிடைக்காது. நாளைக்கு வந்து பொதுமக்கள் இவர் யாருன்னு கேட்டா இன்னொரு ஆளை கூப்பிட்டு இவர் தான் இவர்னு சொன்னாலும் கூட அதே உடல்வாகு உள்ள ஒரு நபரை காட்டினா நம்மளால மறுத்து பேச முடியாது. அந்த மாதிரி தான் இருக்கு இன்னைக்கு. இருந்தாலும் அவர் கூட தனிப்பட்ட முறையில் வழக்கறிஞர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. அவர்கள் நிச்சயமா வந்து இவரோட அடையாளத்தையோ இல்லை இவருடைய பாதுகாப்புக்கோ எந்த பிரச்சனையும் வராத மாதிரி பார்த்துக்கணும்னு சொல்லி உறுதியளிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த மீதமுள்ள 13 இடங்களையும் ஆய்வு செய்யறதுங்கிறத தாண்டி முதலே சொன்னது மாதிரி அது ஒரு கடந்த காட்டு பகுதி, அந்த காட்டு பகுதிக்குள்ள இது மாதிரி பல பிணங்கள் வந்து புதைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இவரும் சொல்றாரு. அந்த சுஜன்யாவனுடைய கேஸ் இருக்கு இல்லைங்களா, 2012ஆம் ஆண்டு அவர்களுடைய வீட்டிற்கே நம்ம நக்கீரனுடைய ஒரு ரிப்போர்ட்டர் வந்து நேர்ல போயிட்டு அவர்கள் அம்மா கிட்ட எல்லாம் பல விஷயங்கள் கேட்டிருக்காரு. இப்போ அவர்கள் வந்து சுஜன்யாவை ஒரு சாமியா கும்பிடக்கூடிய நிகழ்வுகள் நடக்குது. அப்ப அந்த தரப்பினருக்கு இந்த செய்திகள் மிகப்பெரிய ஒரு ஆறுதலா இருக்கும். ரொம்ப நாள் மூடி மறைக்கப்பட்ட ஒரு விஷயம் இப்பதான் வெளியே வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது சுஜன்யாவனுடைய அம்மா வந்து நிச்சயமா ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவாங்கன்னு சொல்லலாம். தன்னுடைய மகளுக்கு இப்போதாவது நீதி கிடைக்குமே அவங்க வந்து நினைச்சிருப்பாங்க. இன்னொன்று என்னன்னா, அந்த சுஜன்யாவனுடைய வீட்டுக்கு போகும்போதே போற இடமெல்லாம் வந்து அவருடைய புகைப்படம், அவருக்கான நீதி வேணும் அப்படிங்கிற பதாகைகள்லாம் இருந்துச்சு. அப்புறம் சாமியா வழிபடக்கூடிய நிகழ்வுகளும் அவங்க ஊர்ல நடக்குது. அப்போ இன்றைக்கு சுஜன்யாவனுடைய நீதிக்காக போராடுறதுக்கு ஒரு ஊரே, ஒரு கிராமமே இருக்கு. அவர்கள் எல்லாருமே இந்த வழக்குல வந்து நிச்சயமா பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் இருப்பாங்க. இந்த பீமான்னு சொல்லக்கூடிய துப்புரவு பணியாளர் பக்கம் தான் அவர்கள் வந்து நிற்கிறாங்க. ஏற்கனவே கோவில் நிர்வாகிகளுக்கும் இவர்களுக்கும் ஒரு வாக்குவாதம்லாம் ஏற்பட்டிருக்கு. இந்த இடைப்பட்ட காலத்துல, இந்த பிரச்சனை திருப்பி தலை தூக்கிய காலத்துல அந்த ஊர் மக்கள் மட்டும் இல்ல, நேர்ல போயிட்டு ஆதரிக்கிறதுக்கும் சரி, இல்ல வலைதளங்கள்ல உலகம் முழுக்க இந்த பிரச்சனையை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்கள்ல தான் நம்மளும் ஒருத்தர் அதை வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமா இந்த வழக்கை வந்து தீர விசாரிச்சு ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். கர்நாடக அரசு இதை வந்து வெளியே கொண்டு வர்றதுனால எங்களுக்கு எங்க ஆட்சியில வந்து ஒரு கரைன்னு நினைக்காம இதை ஒரு தீர்வா வந்து மாத்தினாங்க அப்படின்னா நிச்சயமா அது வரலாற்றிலேயே அவர்களுக்கு ஒரு நல்ல பேர் தான் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா சித்தராமையா வந்து இதை பெருசா கொண்டு வர மாட்டாரு. அவர் வந்து வெளியே கொண்டு வந்தாருன்னா அவரோட ஆட்சிக்கு களங்கம்னு நினைப்பாருன்னு சொல்லி தான் இந்த வழக்குல பீமாவுக்கு சார்பாக வாதாடக்கூடிய வழக்கறிஞரே சொன்ன விஷயமா இருந்துச்சு. ஆனா அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் நம்மளுடைய பார்வையும் இருக்கு. துணிஞ்சு இந்த வழக்கை வந்து விசாரிக்கணும். யாரு நீதியின் முன் நிப்பாட்டப்பட வேண்டுமோ அவர்களை வந்து நிப்பாட்டணும். அதுதான் ஒரு அரசாங்கத்திற்கு வந்து ஒரு சிறந்த அங்கீகாரம், சிறந்த பெருமை அப்படிங்கிறத பொதுமக்கள் தரப்பிலிருந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். நன்றி.